குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கடந்த ஆண்டு செப்டம்பர் வரை பாரதிய ஜனதாவோடு இணக்கமான கூட்டணி கட்சியாகத்தான் அதிமுக இருந்தது. ஆனால் அதிமுகவை ஊழல் கட்சி என Annamalai தொடர்ந்து விமர்சித்தது கூட்டணி முறிவுக்கு வழிவகுத்தது. இதனால் லோக்சபா தேர்தலில் இரண்டு கட்சிகளும் தனித்தனியாக கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. ஒரு சீட் கூட பெற முடியவில்லை. நாற்பது தொகுதியையும் திமுக கூட்டணி அள்ளியது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க தமிழக பாரதிய ஜனதா மூத்த தலைவர்கள் விரும்புகின்றனர். ஆனால் Annamalai க்கு துளியும் விருப்பமில்லை. இருப்பினும் காலம் வரும் என்று மூத்த நிர்வாகிகள் காத்திருந்தனர். Annamalai வெளிநாடு போயிருக்கும் இந்த நேரத்தில் கூட்டணிக்கான வேலைகளை துவங்கிவிட்டனர். இதுகுறித்து பாரதிய ஜனதா வட்டாரம் கூறியது: சர்வதேச அரசியல் என்ற தலைப்பிலான சான்றிதழ் படிப்புக்காக Annamalai லண்டன் சென்று விட்டார். அவர் இல்லாத இந்த சூழலை பயன்படுத்தி மீண்டும் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பை உருவாக்க பாரதிய ஜனதா மூத்த தலைவர்கள் களமிறங்கியுள்ளனர். இதற்காக கூட்டணியில் உள்ள தமாக தலைவர் ஜி கே வாசனை தூதராக்கியுள்ளனர். அதன்படி கடந்த மூன்றாம் தேதி வாசன் டெல்லிக்கு சென்று AmitShah வை சந்தித்தார். கடந்த சட்டசபை தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல் முடிவுகள் குறித்த புள்ளி விவரங்களை பட்டியலாக ஒப்படைத்தார். ஏற்கனவே திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பங்கு போட அதிமுக, பாரதிய ஜனதா என இரு கூட்டணிகள் தவிர்த்து நாம் தமிழர் கட்சியும் இருப்பதாலேயே கடந்த லோக்சபா தேர்தலில் மூன்று கூட்டணிகளும் தோல்வியை தழுவின. இப்போது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் வந்துள்ளது. ஆக நான்கு கூட்டணிகள் திமுகவுக்கு எதிராக போட்டியிட வேண்டிய சூழல் ஏற்படும். இது திமுக கூட்டணியின் வெற்றியை மிக எளிதாக்கிவிடும். எனவே தமிழகத்தில் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி அமைப்பது காலத்தின் கட்டாயம் என்றும், அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வைக்க வேண்டியதன் தேவையை AmitShah விடம் வாசன் பட்டியலிட்டுள்ளார். முன்னதாக இதே மாதிரியான கருத்துக்களை வலியுறுத்தியே பாரதிய ஜனதா ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜாவும் AmitShah விடம் பேசியுள்ளார். வாசன் மற்றும் ஹெச் ராஜா சொன்ன எல்லா விஷயங்களையும் பொறுமையாக கேட்டுக்கொண்ட உள்துறை அமைச்சர் AmitShah பிரதமரிடம் பேசி நல்ல முடிவெடுக்கலாம் என்று சொல்லி இருவரையும் அனுப்பியுள்ளார். இந்த நிலையில்தான் அதிமுக கூட்டணி மற்றும் பழனிசாமி குறித்து ஹெச் ராஜாவிடம் பத்திரிகையாளர்கள் கேட்டபோது பழனிசாமி பழகுவதற்கு இனிய தலைவர் என கூறியுள்ளார். Annamalai தவிர்த்து தமிழக பாரதிய ஜனதாவின் பெரும்பாலான மூத்த தலைவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்க விரும்புகின்றனர். Annamalai லண்டனில் இருந்து திரும்புவதற்குள் தேசிய தலைமையிடமிருந்து பாசிட்டிவ் சிக்னலை பெற்றுவிட வேண்டுமென்று தீவிரமாக செயல்படுவதாக பாரதிய ஜனதா வட்டாரம் கூறியது.